வணக்கம் நண்பர்களே. இன்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாளர் காரியாலயத்தை திறந்து வைத்த அமைச்சர் சந்திரசேகரன் அங்கு முக்கியமான பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் தமிழ் மக்கள் ஜேவிபியினரோடு மிகவும் நெருக்கமாக பயணித்து வருகின்றார்கள் என்றும் யாழ்ப்பாணத்தில் ஜேவிபியின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது என்றும் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்ல, யாழ்ப்பாண மக்களினுடைய முக்கியமான பிரச்சனை வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுடைய பிரச்சனை போன்றவை தீர்க்கப்படும் என்றும் அவர் எந்த நேரமும் தங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் எப்பொழுதும் சாதாரண மனிதர்களோடு மனிதர்களாக பழகுகின்றவர்கள். எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பில்லை, பெரிய வாகனங்கள் இல்லை, நீங்கள் எப்பொழுதும் என்னை அழைக்கலாம், எங்களோடு தொடர்பு கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வர இருக்கிறது, மாகாண சபை தேர்தல் வர இருக்கிறது, எனவே எங்களோடு கைகோர்த்து செயல்படுங்கள் என்று அமைச்சர் சந்திரசேகரன் இங்கு தெரிவித்திருந்தார். தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களின் ரத்தங்களை சூடேற்றி அவர்களுக்கு கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று அமைச்சர் சந்திரசேகரன் தொடர்ந்து தெரிவித்திருக்கின்றார். அந்த விடயங்கள் மிக முக்கியமானவை. அந்த விடயங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
எங்களுக்கு ஒரு புதிய ஆணையை வழங்கியிருக்கின்றார். யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு புதிய சகாப்தம் ஒன்றை படைத்திருக்கின்றார். அந்த சகாப்தம் என்பது யாழ் மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தனது முதலாவது அரசியல் கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார். அதற்கு அந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த நன்றியை தெரிவிப்பது மாத்திரமல்ல, இங்குள்ள மக்கள் பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு முரண்பாடுகளையும் சந்தித்து வருகின்றார்கள். அப்ப அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளுக்குமான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் பல்வேறு விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். தனித்தனியான முயற்சிகளும் கூட்டாக முயற்சிகளும் எல்லாமே மேற்கொண்ட போதிலும் கூட மக்களுடைய பிரச்சனைகள் இன்னமும் கூட தீர்க்கப்படாது அதே இடத்தில் தேங்கி கிடக்கின்றதையே எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது அரசு துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, தனியார் துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் கூட எமது நாட்டினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கின்றது. அதிகார துஷ்பிரயோகம் மலிந்து காணப்படுகின்றது. அப்ப அந்த அதிகாரிகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுதும் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் நிர்வாகத்தை செய்த அதிகாரிகள் தாங்களுடைய தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளையே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
அவ்வாறான ஒரு நிலையில் தான் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் இந்த நிலைமையை தொடர்ந்தும் செல்ல முடியாது. ஒரு நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமென்றால், நாடு நல்ல நிலையில் செல்ல வேண்டுமென்றால் நிச்சயமாக இவ்வாறு செல்ல முடியாது, இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவை என்று மக்கள் கருதினார்கள். அந்த கருத்தோட்டத்தின் வெளிப்பாடாகவே கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி, நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதியும் இந்த நாட்டு மக்கள் பெரிய ஒரு மாற்றத்தை புரிந்தார்கள். அந்த மாற்றம் என்பது முழு நாட்டு மக்களும், அது வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்று பாராது, தமிழா சிங்களமா முஸ்லிமா பேகரா மெலையா என்று பாராது, முழு நாட்டு மக்களும் ஏகமனதாக பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதிலும் விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், வன்னியில் வாழ்கின்ற மக்கள், திருகோணமலையில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று கொழும்பு மத்தியில் வாழ்கின்ற மக்களை எடுத்துக்கொண்டாலும் கூட இது நாள் வரைக்கும் யாராலும் அசைக்க முடியாதென நினைத்து கொண்டிருந்த, தாங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாதென நினைத்து கொண்டிருந்த அனைவரையும் மக்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிய சகாப்தத்தை படைத்திருக்கின்றார்கள். அவ்வாறான சகாப்தத்தை படைத்தது வேறு எதுனாலும் அல்ல, இந்த நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டும். அந்த நல்வழிப்படுத்துவதற்கான தாங்களுடைய தெரிவு தேசிய மக்கள் சக்தி என மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் அந்த மக்களுக்கு எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகளவேனும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம் என மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போன்று இன்று மக்கள் எதிர்பார்க்கின்ற துரிதமான பல்வேறு மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்ப்பது நியாயமானது. ஏனால் நாட்டில் லஞ்சம், ஊழல், மோசடியில் ஈடுபட்ட நபர்களை அவர்களை வீட்டுக்கு அனுப்பியதோடு மாத்திரமல்ல, அவர்களை கம்பி எண்ணுவதற்கும் அனுப்ப வேண்டுமென மக்கள் எண்ணுகின்றார். அந்த மக்கள் எண்ணத்தில், என்ன ஓட்டத்தில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஏனென்றால் அந்த நபர்களே கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எமது நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த நிலையில் நிச்சயமாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்கின்றது, விசாரணைகள் தொடர்கின்றது. அதனால் வெகு கூடிய சீக்கிரமே அந்த நபர்கள் அனைவரும் சட்டத்தின் முன்னால் எமது சட்டம் நிறுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இனி வரும் காலங்களில் இந்த நாட்டின் சட்டம் ஒழுங்கு இது நாள் வரைக்கும் இருந்தது போன்று தனி அரசியல் அதிகாரத்தினுடைய சட்டமாக இருக்காது என்று நாங்கள் நம்புகின்றோம். அது சுயாதீனமான இயங்கி நாட்டுக்கும் மக்களுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்கும் என நாங்கள் திடமாக நம்புகின்றோம். அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த சட்டத்துறைக்கு எங்களால் என்ற ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய மக்களுடைய மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களில் ஒன்று அது. அதே போன்று மக்கள் இன்னமும் எதிர்பார்த்தார்கள், இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் என்றால் ஐயா சாமி என்று கூப்பிடுகின்ற, கௌரவமாக அழைக்கின்ற அல்லது பெரியவர்கள் என நினைக்கின்றவர்களையே இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல்வாதிகளை மக்கள் எண்ணியிருந்தார்கள். அந்த கலாச்சாரம், அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நாங்கள் எண்ணினோம். அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்பவே இன்றைக்கு உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நானும் அமைச்சரும் கூட அதே நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நான் ஒரு கேபினட் அமைச்சராகவும் இருக்கின்றேன். அதே போன்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவ்விடத்தில் எந்த விதமான சலனங்கள் இல்லாது, எந்த விதமான ஆரவாரங்கள் இல்லாது, எந்த விதமான போலீஸ் பாதுகாப்பு இல்லாது, எந்த விதமான சொகுசு வாகனங்கள் இல்லாது சாதாரண மனிதனாகவே நாங்கள் இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கோம். மக்கள் எதிர்பார்த்தவைகளை நாங்கள் இன்றைக்கு நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய ஜனாதிபதி உங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கூட தனது முதலாவது பதவியேற்பு வைபவத்தில் இருந்து மிக எளிமையாக இந்த நாட்டுக்கு பெரிய முன்னுதாரணங்களை வழங்கியிருக்கின்றார். அதே போன்று எங்களுடைய எல்லா அமைச்சர்களும், எல்லா பிரதி அமைச்சர்களும், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரே வரிசையில் நின்று, ஒரே தோணியில் நின்று செயற்படுகின்றவர்களாக இன்றைக்கு நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அதுதான் கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஜனாதிபதி எங்களுடைய தோழர், எங்களுடைய கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையின் கீழ் இந்த நாட்டின் கிளீன் SRILANKA என்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வேலை திட்டம் என்பது வெறுமனே நாட்டை கிளீன் பண்ணுவது மாத்திரமல்ல, மக்களுடைய மனங்கள் இன்றைக்கு அசுத்தம் அடைந்திருக்கின்றது. மக்களுடைய மனங்களை அசுத்தமாக்கி இருக்கின்றார்கள். அந்த அசுத்தம் அடைந்த மனிதன் இன்றைக்கு தனது சமூகத்தையும் அசுத்தமாக்கி கொண்டிருக்கின்றான். அதனால் இன்றைக்கு புனிதமற்று கிடக்கின்ற, அசுத்தமடைந்து கிடக்கின்ற இவைகளை சுத்தப்படுத்த வேண்டிய, கிளீன் படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த புதிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான கிளீன் SRILANKA வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். அப்போ அந்த வேலை திட்டம் என்பது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வார்த்தைகள் கூறுவதென்றால் வேறு எதுவுமல்ல, சாதாரண கீழ்மட்ட மக்களுக்கு கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து கிராமங்களில் வாழுகின்ற பாமர மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அவர்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற வீதிகளா, குளங்களா, அல்லது பாடசாலை வசதியா, வைத்தியசாலை வசதியா, போக்குவரத்து வசதியா, அனைத்து வசதிகளையும் மேம்படுத்துகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதை நாங்கள் முன்னெடுக்கவும் போகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று இன்று நேற்றல்ல, கல் தூண்டா மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய முத்தமிழ் காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் நாங்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒரு நிச்சயமாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இலங்கையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதம் என்பது, இந்த தைப்பூசம் என்பது உண்மையிலேயே இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு வழி பிறந்த ஆண்டாகும், வை வழி பிறந்த தை மாதமாகும். ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால், எங்களுடைய இலக்கு, எங்களுடைய நோக்கம், குறிக்கோள் வேறு எதுவுமே கிடையாது. இலங்கையில் வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அதற்காக எங்களால் இயன்ற புதிய கலாச்சாரத்தை, எங்களால் முடிந்த புதிய அர்ப்பணிப்புகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு செய்கின்ற போதுதான் அவைகளை மேலும் மெருகூற்றுகின்ற நடவடிக்கையாகவே எங்களுடைய கிளீன் SRILANKA வினுடைய வேலை திட்டம் முன்வந்திருக்கிறது. அந்த வேலை திட்டத்தின் கீழ் இப்போதும் கூட நாங்கள் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதில் கூடுதலான முன்னுரிமை அளிப்பது வடகிழக்கு பிரதேசத்திற்கு. வடகிழக்கு பிரதேசம் என்பது கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தது. யுத்தத்தின் பொழுது பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்தவர்கள், கோடிக்கணக்கான பெருமதியான உடைமைகளை இழந்தவர்கள், சொத்துக்கள் மாத்திரமல்ல அனைத்தையும் இழந்த மக்களாகவே இன்று இருக்கின்றார். ஆனால் இப்போ முடிந்து பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது அந்த கிராமங்கள் அதே நிலையில் இருக்கின்றது, அந்த மக்களுடைய வாழ்க்கை அதே நிலையில் இருக்கின்றது. இன்றைக்கு நாட்டினுடைய புள்ளி விவரங்களை கூறுகின்றது, நாட்டில் இருக்கின்ற இருபத்தி அஞ்சு தசம் ரெண்டு சதவீதமான மக்கள் ஒரு மாதத்திற்கு பதினேழாயிரம் ரூபாய் வருமானத்தை பெறுகின்ற மக்கள். அதே நேரத்தில் மத்திய வங்கி கூறுகின்றது, ஒரு நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு வாழ்வதென்றால் தொண்ணூறாயிரம் ரூபாய் வேண்டும் என்று, தொண்ணூறு ஆயிரம் ரூபாய் வேண்டும் என்று கூறுகின்ற போது வெறும் பதினேழாயிரம் மாத்திரமே கிடைக்கின்றது. அப்படியானால் எங்களுடைய வறுமை அதிகரித்திருக்கின்றது. அந்த வறுமை அதிகரிப்பின் காரணமாக மந்து பூசணம், பூசாக்கின்மை பூச போன்ற நிலைமைகள் அதிகரித்திருக்கின்றது. அந்த நிலைமையின் காரணமாக பல்வேறு போதைப் பொருள்கள் இருந்து அனைத்து விதமான சீரழிவுகளும் நிகழ்ந்து வருகின்றது. அந்த நிகழ்வுகள் இன்றைக்கு மிக கோரமான முகத்தை காட்டுகின்ற ஒரு இடமாக, ஒரு பிரதேசமாக இன்றைக்கு யாழ் மாவட்டத்தை அல்லது வடமாகாணத்தை கூடுதலாக கண்காணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் அந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு சுதந்திரமாக நடமாட முடியாத நிலைமை, சுதந்திரமாக பெண்கள் வீதியில் செல்ல முடியாத நிலைமை, சுதந்திரமாக சிறுவர்கள் கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு குழந்தைகள் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கூறுகின்றது, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு பிள்ளைகள், பனிரெண்டு வயசுக்கு குறைவான பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய குழந்தைகள். இதை நான் ஒரு நாள் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண்கள் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது பெண்கள் அழுதார்கள். நான் கேட்டேன், ஏன் அழுகுகின்றேன்? அவர் சொன்னார், சார் நீங்கள் சொன்னது உண்மை, ஆனால் சொன்னது உண்மை மாத்திரமல்ல, அதை விட ஐந்து மடங்குக்கும் அதிகமான பிள்ளைகள் இருக்கின்றது அவ்வாறான துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு. ஆனால் குடும்ப கௌரவம் போ பறிபோய்விடுமே, அல்லது பிள்ளைக்கு நாளைக்கு எதுவும் எதிர்காலம் இல்லாது போய்விடுமே என்று வெளியில் பேச மறுத்து வருகின்றோம் சார். அதனால் இந்த நிலைமைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என்று அவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டார். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவ்வாறான நிலைமையில் தான் இன்றைக்கு போதைப் பொருள் அதிகரித்திருக்கின்றது. அந்த போதைப் பொருளுக்கு இரையாகின்றவர்கள் யாரென தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒரு ல ஒரு வருடத்திற்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த பிறக்கின்ற பொழுது முதலாவது பாலர் பாடசாலையிலிருந்து கடைசி முப்பதாயிரத்துக்கு அதிகமானவர்கள் பாடசாலையை விட்டு வெளியே செல்லுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார். அமலை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது வேறு யாருமல்ல, வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்றவர்கள். அப்ப இந்த வறுமை நிலைமையும் போதைப் பொருளும் ஒன்றோடு ஒன்றாக பிணைந்திருக்கின்றது. அதனால் தான் அனுர தோழர் சொல்லுகின்றார், முதலில் இந்த வறுமை என்ற பிசாசை விரட்டி அடிக்க வேண்டும், அந்த மக்கள் மத்தியில் கல்வியை உயர்த்த வேண்டும், அந்த மக்கள் மத்தியில் சமூக ரீதியான விழுமியங்களை கூடுதலாக பேச வேண்டும், கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். அதன் மூலமாகவே இந்த நாட்டின் இந்த போதைப் பொருளில் இருந்து எமது மக்களை, எமது இளைஞர்களை மீட்க முடியும். அப்ப அந்த நிலைமையை இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
இந்திய படகுகள் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மீன் வளங்களை சூறையாடி கொண்டிருக்கின்றன.
கடத்தொழில் அமைச்சராக பதவியேற்ற சந்திரசேகரன் இந்த விடயம் தொடர்பாக அடிக்கடி கருத்து தெரிவித்து வருகின்றார். எவ்வாறாவது இந்திய ரோலர் படகுகளை நிறுத்த வேண்டும் என்பது தனது திட்டம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். மீனவ மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தான் முழு முயற்சியாக ஈடுபடுவேன் என்றும் அமைச்சர் சந்திரசேகரன் குறிப்பிட்ட விடயங்களை அடுத்து நாம் பார்ப்போம்.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பூதகரமான பிரச்சனையாக வெடித்திருப்பது எங்களோட வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, எங்களோட வளங்கள் சூறையாடப்படுகின்றது. ஒரு பக்கம் இந்திய படகுகள் வந்து, நேற்றும் கூட எனக்கு டெல்பிலிருந்து நெடுந்தீவிலிருந்து பேசினார்கள் அங்கு இருக்கின்ற மீனவர்கள், ஐயா எங்களுடைய கடல் பரப்பிலிருந்து மூன்று மைல் கப்பால் வந்து இந்திய படகுகள் எங்களுடைய படகுகளை நாசமாக்கிவிட்டு, எங்களுடைய வலைகளை நாசமாக்கிவிட்டு, எங்களுடைய வாழ்க்கையில் மண்ணை வாரி போடுகின்ற செயற்பாட்டை இவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள், தடுத்து நிறுத்துங்கள் சார் என்று கேட்கின்றார். நிச்சயமாக மக்களுடைய வேதனை. அண்மைக்கு நான் வல்வெட்டித்துறைக்கு சென்ற பொழுது அங்கிருக்கின்ற மீனவர்கள் குடும்பங்களாக வந்து சொன்னார்கள், ஐயா இந்த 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 இந்திய படகுகளுடைய ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்துங்கள், தடுத்து நிறுத்தாவிட்டால் வேறு எதுவுமல்ல, நாங்கள் எல்லோருமே இந்த கடலில் விழுந்து சாக போகின்றோம் என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய வளங்கள் சூறையாடப்படுகின்றது ஒரு பக்கம், மறுபுறத்தில் எங்களுடைய மண்ணையும் கூட விட்டு வைக்காதவர்களாக இருக்கின்றார். இங்க இருக்கின்ற ஒரு சில பிரபல்யமான வியாபாரிகள் இன்றைக்கு எங்களுடைய மண் வளத்தை நாசமாக்கி வருகின்றார்கள். எங்களுடைய மண் வளம் என்பது இன்றைக்கு அவர்களுடைய நாசமாக்குகின்ற செயற்பாடுகளை நாங்கள் நேரடியாக சென்று பார்த்தோம். பார்க்கின்ற பொழுது தெரிகின்ற ஒரு உண்மைதான், வேறு எதுவுமல்ல, அவர்களுடைய செயற்பாட்டின் காரணமாக நாளைக்கு எங்களுடைய மண் வளமும் அதன் உள்ளே இருக்கின்ற நீர் வளமும் இல்லாது போய் போய் நாளைக்கு முற்று முழுதாக எங்களுடைய யாழ்ப்பாணம் பாலைவனமாக மாற்றுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படுது. அந்த வகையில் எங்களுடைய எங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இலங்கை இங்கே இருக்கின்ற யாழ்ப்பாணத்து மக்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்ற மக்கள் ஆணையை மதித்து அந்த கொள்ளையிலிருந்தும், அந்த மண் கொள்ளையா அல்லது இவ்வாறான வள கொள்ளையா, இந்த கொள்ளையிலிருந்தும் இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டும். போது பொருளிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். வாழ்வற்ற கும்பலிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகளை இன்றைக்கு பூதகரமான பிரச்சனையாக யாழ்ப்பாணத்தை ஆட்டி படைக்கின்றது. அந்த ஆட்டி படைக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் பேசுகின்ற ஒரு மத்திய நிலையமாகவே இன்றைக்கு நாங்கள் திறந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் இந்த அலுவலகம் செயற்படும் என்பதை இங்குள்ள மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அந்த நேரத்தில் நிச்சயமாக எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு முக்கியமான செய்தி என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை ஏலம் போட்டு வியாபாரம் செய்கின்ற அரசியல் வியாபாரிகள் மீண்டும் மீண்டும் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய இரத்தங்களை மீண்டும் சூடேற்றுவதற்கான செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருவது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் இனியும் நாங்கள் ஏமாற வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுடைய கட்சி. ரஜீபவன் என்பது உங்களுடைய பிள்ளை, பவானந்தா என்பது உங்களுடைய தோழன், இளங்குமரன் என்பவர் உங்களுடைய மகன். அந்த வகையில் உங்களுடைய பிள்ளைகள் கையிலேயே நீங்கள் ஒப்படைத்திருக்கின்றீர்கள். ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், இந்த கட்சி என்பது வேறு எங்கோ வந்த கட்சி, அந்த கட்சியிடம் ஒப்படைத்து விட்டோம், அப்படி இப்படி. வேறு யாரிடம் அல்ல. இங்கிருக்கின்றது யாழ் மண்ணில் பிறந்து யாழ் மண்ணினுடைய வாசனையை புரிந்த, யாழ் மண்ணின் மக்களுடைய மக்களுடைய வேதனைகளை புரிந்த தெரிந்த யாழ் மைந்தர்களே இன்றைக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக அதிகமானோரை கொண்டு வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அடுத்த இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த வருட முற்பகுதியில் மாகாண சபை தேர்தலும் வரப்போகின்றது. மாகாண சபை தேர்தலிலும் கூட அதிகமான மாகாண சபை உறுப்பினர்களையும் மாகாண சபையையும் எங்களிடம் ஒப்படைப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டுக்கு தேவை நாட்டை முன்னேற்றுகின்ற பாதை. அந்த முன்னேற்றுகின்ற பாதைக்கான பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த பயணத்தோடு எல்லோரும் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு,
யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் பலகையில் TAMIL மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்ததை பார்த்து தான் அதிர்ச்சியுற்றதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மையம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் அதிதியாக கலந்து கொண்ட பொழுது பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை தொடர்பாக சந்திரசேகரன் அமைச்சரிடம் கேட்டபொழுது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உண்மையிலேயே வட கிழக்கில் அல்லது TAMIL மொழி பேசுகின்ற மக்கள் கூடுதலாக வசிக்கின்ற பிரதேசங்களில் அனைத்தும் TAMIL மொழிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்களும் கூட உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அலுவலகத்தின் பதாகைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய போஸ்டர் இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாவற்றுக்கும் வடக்குக்கான TAMIL மொழிக்கான முன்னுரிமை அளிக்கின்ற கட்சி. அந்த வகையில் அண்மையில் இது நாள் வரைக்கும் INDIA வினால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்வதில் எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. அந்த பெயர் மாற்றங்களின் பொழுதும் இங்கு இருக்கின்ற புத்திஜீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அன்று அவ்விடத்திற்கு சென்று அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கும் தெரியாது இது எந்த வகையில் அமைந்திருக்கின்றது. திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எங்களுடைய TAMIL மொழிக்கு மூன்றாவது இடம் கிடைத்திருக்கிறது. முதலாவது ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய வள்ளுவரை மூன்றாவது ஸ்தானத்தில் வைத்திருக்கின்றார். இது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பது ஒன்று. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். யாழ் பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதைவிட அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குறைந்தது யாழ் கலாச்சார மையம் என்று வந்திருந்தாலும் கூட அதையும் கூட நான் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று உண்மையிலே எனக்கு தெரியாது. அதனால் உரிய அதிகாரிகளிடம் இது தொடர்பாக வினவ வேண்டும். இரண்டாவது, சிங்கள மொழிக்கு இரண்டாவது நிலை வழங்கியிருந்தாலும் கூட சிங்கள மொழியும் இலும் அந்த மொழிபெயர்ப்பிலும் தவறு இருக்கின்றது. அதனால் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை திறப்பு விழா செய்து, அதாவது இந்திய இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது யாழ் நகர சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகள் என்பது இலகுவான விடயம் அல்ல. அதனால் இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதை மேலும் சரி செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கோம்.